அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு இன்னும் குரான் ஓத தெரியலையா? மார்க்க கல்வி படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்மளுடைய HAADHIYA NISWAN MADHARSA and அகாடமியில் வயது வரம்பே இல்லாமல் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இஸ்லாமிய வகுப்புகள் நடத்திக்கிட்டு வர்றாங்க. குழந்தைகளுக்கான ஒரு வருட மதரசா, ஆண்களுக்கு குரான் வகுப்பு, இன்னும் இஸ்லாமிய அடிப்படை கல்வி வகுப்பு, இன்னும் ஆலிம் வகுப்புகளும் நடத்திட்டு வர்றாங்க. பெண்களுக்கு ஒரு வருட முஅல்லமா, இரண்டு வருட முபல்லிகா, மூன்று வருட ஆலிமா, இன்னும் ஹாஃபிலா போன்ற வகுப்புகளும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அட்வான்ஸ் லெவல் தஜ்வீத் வகுப்புகள், கிராத் வகுப்புகளும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்சல் உலமா கிளாஸுக்கான வழிகாட்டல்களையும் சிறப்பான முறையில கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உலக கல்வி பள்ளி படிப்புக்கான டியூஷன்கள் எல்லாமே நடத்திக்கிட்டு வர்றாங்க. இன்னும் உலகியல் சார்ந்த திறன் மேம்பாட்டு கல்விகளான ஆரி ஒர்க், கேலிகிராஃபி, ஹேண்ட் ரைட்டிங் இந்த மாதிரியான நிறைய கோர்சஸையும் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ், உருது இந்த மாதிரியான மொழிகளையும் பேசுறதுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அருமையான இந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வகுப்புல நீங்க சேரணும்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.